எல்லாருக்கும் வணக்கங்க. கந்தசஷ்டியுடைய முதல் நாள் வந்து வீட்டில் கலசம் வச்சு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு தாங்க வந்தோம். இங்கே வந்து காப்பு கட்டுறதுக்காக கோயிலுக்கு வந்தோம். வீட்டில் கட்டுறவங்க கட்டியிருக்காங்க, கோயிலில் வந்து கட்டுறவங்களும் கட்டியிருக்காங்க. நாங்கள் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் கோயிலில் வந்து காப்பு கட்டிக்கலான்னு கட்டினோம். இங்கே வந்து ருத்ராட்சத்தினால காப்பு வந்து கட்டி விட்டாங்கங்க. ஏழாவது நாள் திருக்கல்யாணம் இங்கேயே பண்ணுறாங்க. அந்த திருக்கல்யாணத்தப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காப்பை நம்ம இங்கே ரிமூவ் பண்ணிக்கலாம். நாங்கள் இங்கே காப்பு கட்டுறோம். ஆனால் வந்து ஊரில் தான், அதாவது கோயம்புத்தூர் போய் தான் வந்து எங்கள் விரதத்தை வந்து முடிக்கலான்னு இருக்கிறோங்க. நிறைய பேர் காப்பு கட்டிட்டு ட்ராவல் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக ட்ராவல் பண்ணலாம். எங்கே போனாலும் சரி, நீங்கள் அந்த விளக்கேற்றுறது, விரதம் இருக்கிறது, சாமி கும்பிட்றத மட்டும் தவறாமல் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் விரதம் உண்மையாக இருந்தால் போதும். இந்த விரதத்தை பற்றி ரொம்ப குழப்பிக்காதீங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி முருகனை கும்பிடுங்க. அவனுடைய அருள் நிச்சயமாக உங்களுக்கு.